நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கிருபையின் காலத்தை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கிறதுக்கு நாம எதை நோக்கி பார்க்கணுங்கிறத ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது கிருபையுள்ள வசனம். கிருபையுள்ள வசனம்னு சொல்லி வேதத்துல எங்க கொடுக்கப்பட்டிருக்குன்னா, அப்போஸ்தலர் 14வது அதிகாரம் 3வது வசனம் பின்பாதியை பார்த்தோம்னா, அவர் தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும்படி அனுகிரகம் பண்ணினார். இந்த வசனத்துல அப்போஸ்தலர்கள் கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் பண்ணும்படி தேவன் அவங்களை நடத்தியிருக்காருங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 32வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தி அடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்பு கொடுக்கிறேன்னு பவுலடியார் எபேசு சபைக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியாக தேவனுடைய வசனமானது கிருபையுள்ளதாக இருக்குங்கிறத இந்த வார்த்தைகள் தெளிவாக காண்பிக்குது. இந்த கிருபையானத விசுவாசத்தின் மூலமாக பெற்றுக்கொள்கிறோங்கிறத எபேசியர் 2வது அதிகாரம் 8வது வசனம் நமக்கு காண்பிக்குது இல்லையா? அப்போ விசுவாசத்தின் மூலமாக நாம கிருபையை பெற்றுக்கொள்கிறோம்னா விசுவாசத்தை எதன் மூலமாக பெற்றுக்கொள்கிறோம்? எபேசியர் முதல் அதிகாரம் 13வது வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுது இல்லையா? நீங்கள் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது. அப்போ சத்திய வசனத்தை கேட்டுதான் நாம விசுவாசிகளாகவே மாறுகிறோம். இங்க மாத்திரம் இல்ல, விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தேவனுடைய வார்த்தையே விசுவாசத்தை துவங்குகிறதாக இருக்கு. அந்த விசுவாசத்தை கொண்டு நாம ரட்சிக்கப்படுவது கிருபையாக இருக்கு. அப்படி விசுவாசிக்க துவங்கும் போதே நமக்கு கிருபை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கிருபையில நாம வளருகிறவர்களாக இருக்கணும். அப்பதான் நம்முடைய ரட்சிப்பை காத்துக்கொள்ள முடியும். 2 பேதுரு 3வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுது, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அப்போ கிருபையிலும் கர்த்தரை அறிகிற அறிவிலும் வளரணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக வளரும் போதுதான் நாம ரட்சிப்புக்குள்ளாக நடத்தப்பட முடியும். அப்படி தேவனுடைய வசனமானதே நம்மை கிருபையில வளரச் செய்கிறதாக இருக்கு. அந்த வசனத்தை நாம நோக்கி பார்க்கிறோமா? அநேகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாச மாத்திரத்திலேயே நாம ரட்சிக்கப்படுகிறோம்னு நினைக்கிறாங்க. கிறிஸ்துவ விசுவாசிக்கிற மாத்திரத்துல நாம ரட்சிப்பின் முதல் படி எடுத்து வைக்கிறோம். மென்மேலும் நாம வளர்கிறவர்களாக இருக்கணும் இல்லையா? அதற்கு நமக்கு வசனமே உதவி செய்கிறது. அந்த வசனத்தை நோக்கி பார்க்கும் போதே நாம கிருபையில வளர்கிறவர்களாக இருக்க முடியும். அதனால்தான் கிருபையுள்ள வசனம்ங்கிறத வார்த்தை நமக்கு தெளிவாக காண்பிக்குது. அந்தப்படியான வசனம் எப்படி இருக்கிறது?
ஜீவனும் ஆவியுமா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சுவிசேஷ பகுதியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றதை நாம பார்க்கிறோம். அப்படி ஆவியும் ஜீவனுமா இருக்கிற அந்த வசனம் நம்முடைய இருதயத்தின் யோசனைகளை வகையறுத்து காட்டுகிறதாக இருக்கு. அப்படி அந்த வசனம் நம்முடைய இருதயத்தின் யோசனைகளை வகையறுத்து நம்மை பரிசுத்தத்துக்கு ஏதுவாக நடத்துதா? அதை நாம நிதானிச்சு பார்க்கணும். அந்தபடி நாம நடத்தப்படலனா அந்த வசனத்தின் மேல நம்ம கவனம் இல்லாம இருக்கிறோம். கிருபையுள்ள வசனத்தின் மேல கவனமா இல்லைன்னா நம்மளால எப்படி ரட்சிக்கப்பட முடியும்? ஏன்னா நம்மள வசனத்துல இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போகிறதுக்கு உலகத்துல அநேக காரியங்கள் நடக்குது. அதனால்தான் வசனத்தை விதைக்கு ஒப்பிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உவமைகளை சொல்லியிருக்கிறாரு. அப்படியாக நாம தேவனுடைய கிருபையுள்ள வசனத்தை நோக்கி பார்ப்பவர்களாக இருக்கணும், அதை கேட்பவர்களாக இருக்கணும். அந்தபடி வசனத்தை கேட்டும் அதை உணராத இருக்கிறவங்கள எரேமியா தீர்க்கதரிசி என்ன சொல்றாருங்கிறத எரேமியா 6வது அதிகாரம் 10வது வசனத்துல பார்க்கும்போது, அவர்கள் கேட்கும்படி நான் யாரோடைய பேசி எச்சரிப்பேன்? அவர்களுடைய செவி விருத்த சேதனம் இல்லாதது, அவர்கள் கேட்க மாட்டார்கள். கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு நிந்தையாய் இருக்கிறது, அதன் மேல் அவர்களுக்கு விருப்பமில்லை. அப்போ விருத்த சேதனம் இல்லாத செவிகளை உடையவர்கள் வசனத்தை நோக்கி பார்க்க மாட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தைகள் அனுப்பப்பட்டாலும் அதுல நிலை நிற்க மாட்டாங்க. அதையே இந்த வசனம் தெளிவாக காண்பிக்குது. விருத்த சேதனம் உள்ள செவிகள்னா என்ன? பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்தப்பட உற்று நோக்குகிற செவிகளை உடையவர்களாக இருக்கணும். இந்த நாட்கள்ல சத்தியத்தை விட்டு விலகி கட்டுக்கதைகளுக்கு செவி சாய்க்கிறவர்களாக அநேகர் மாறி போய் செவித்தின உள்ளவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வசனம் நமக்கு தெளிவாக காண்பிக்குது இல்லையா? எரேமியால மாத்திரம் இல்ல, அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 52வது வசனத்துல, வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள்னு ஸ்தேவான் சொல்கிறத பார்க்கிறோம். அங்க அவர் தேவனுடைய வசனத்தை சொல்லும் போது அநேகர் ஏற்றுக்கொள்ள மனதில்லாம இருக்கிறாங்க. அதனால்தான் அவரும் இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படியாக நம்முடைய இருதயமும் செவியும் பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்தப்படாத போது நமக்குள்ளார வசனம் போகாது. அது எதனால? பரிசுத்த ஆவிக்கு நாம எதிர்த்திருப்பதால. நாம விசுவாச மாத்திரத்துல நமக்கு பரிசுத்த ஆவியானவர் தந்தருளப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு செவிசாய்ப்பவர்களாக நாம இருக்கணும். அவர் துணை கொண்டு கிருபையுள்ள வசனத்தை நோக்கி பார்ப்பவர்களாக நாம இருக்கணும். இதையெல்லாம் விட்டுட்டு மெய்யான வசனத்தை நோக்கி பார்க்காதவர்களாக நாம இருக்கும்போது விருத்த சேதனம் இல்லாத செவிகளும் இருதயமும் உடையவர்களாக இருப்போம். அப்படி இருந்தா நாம எப்படி கிருபையில வளர்கிறவர்களாக இருப்போம்? இந்த கிருபையின் காலத்தை எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம்? இந்த கிருபையின் காலம் முற்றிலுமாக சபைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. சபையாக நாம் எல்லாருமே சேர்த்து இணைக்கப்பட்டது தேவனுடைய வருகையில கூட்டி சேர்க்கப்படுவதற்காகவே. அப்படி கூட்டி சேர்க்கப்படுவதற்கு கிருபையுள்ள வசனத்தை நாம நோக்கி பார்ப்பவர்களாக இருக்கணும். அதை நாம் அறிந்து கொள்வதற்காகவே தேவன் இந்த பகுதிகளை நமக்கு காண்பிச்சிருக்கிறாரு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையுள்ள வசனத்தை நோக்கி பார்த்து ரட்சிப்பில் முழுமை பெற அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய கிருபையுள்ள வசனத்தை நோக்கி பார்க்கும் கண்களையும் அதை கேட்டுக்கொள்ளும் விருத்த சேதனமுள்ள செவிகளையும் எங்களுக்கு தந்தருளுங்க தகப்பனே. ஆம் ராஜா, எங்களை உம்முடைய கிருபையில நாளுக்கு நாள் பெருக பண்ணுங்க தகப்பனே. அந்த கிருபையின் மூலமாகவே நாங்க ரட்சிக்கப்பட முடியுங்கிறத அறிந்து கொண்டு உம்முடைய வசனத்துல அனுதினமும் வளர்கிறவர்களாக நாங்க காணப்படணும் தகப்பனே. உம்முடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் நற்குணசாலிகளாய் நற்கிரியைகள் செய்கிறவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லி உம்முடைய வேத வசனமும் காண்பிக்கிறதே தகப்பனே. அப்படியான வசனத்தை நோக்கி பார்ப்பவர்களாய் அந்த வசனத்தின்படி வாழுகிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றி அருளுங்க. அப்படியாய் கிருபையின் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.